இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தவறான பொய்யான செய்தியை என்னை பற்றி பேசியிருப்பது மிக வருந்தத்துக்குரியதாகும்.
Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமியின் மீதும் அதிமுகவின் மீதும் அதிமுகவினுடைய எம்பி தம்பிதுரையின் மீதும் மாபெரும் அவதூறுகளை பொய்ய, அதுவும் 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல தமிழகத்தினுடைய தலைமை மன்றத்துல உட்காந்துக்கிட்டு முதலமைச்சரே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே ஒரு மாபெரும் பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறாரு. அதிமுகவின் மீது அவதூறு அள்ளி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இணையதளம் முழுவதும் திமுகவினுடைய கைக்கூலிகள், திமுகவினுடைய ஐடி விங்குகள் இன்றைக்கு அதிமுகவின் மீது அவதூறுகளை அள்ளி பரப்பிக்கிட்டு இருக்குது. ஒத்த மனுஷனா நின்னு மொத்த அவையுமே கதற விட்டிருக்கிறாரு எடப்பாடியார் அவர்கள். இந்த காணொலி ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் பார்க்க வேண்டியது. இந்த விஷயத்தை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் தெரிந்து கொள்ளணும். ஏன்னாக்க இன்றைக்கு அதிமுக மீது தமிழகம் முழுவதும் இந்த திமுகவினுடைய இணைய கைகூலிகள் அவதூறுகளை அள்ளி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவதூறுகளை உடைப்பதற்குத்தான் இந்த காணொலி. என்ன விஷயம்னு நாம பார்க்கலாம் வாங்க. டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு 10 மாத காலம் வாயே திறக்காத திமுக சைலண்டா இருந்திருக்குது. அந்த ஒப்பந்த புள்ளியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் போராடுறதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பதவியே விலகினாலும் பரவாயில்ல, இந்த சுரங்கம் வர விட மாட்டேன்னு மு.க. ஸ்டாலின் சொல்றாரு. ஆனா இந்த 10 மாத காலம் ஏன் அமைதியா இருந்தீங்கன்னு அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கும் பொழுது, நீங்க தானே சுரங்க வள கனிம திருத்த சட்டத்தை வந்து ஆதரிச்சீங்க, நீங்க தானே அந்த மசோதாவை ஆதரிச்சு பேசுனீங்க அப்படின்னு போற போக்குல 19 ரூபா சொல்றானுங்க. சரி, அப்படி சொன்னா கூட பரவாயில்லைங்க. இவனுக்கு என்ன தெரியுமா அவதூறு அள்ளி விட்டானுங்க. மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஆதரவாக தானே நீங்க நாடாளுமன்றத்துல பேசுனீங்கன்னு. திமுகவுல இருக்கிற ஒருத்தனுக்கு தைரியம் இருந்தா இன்னைக்கு நீங்க மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு என்ற ஒரு வார்த்தையை நீங்க அந்த மசோதால காட்டுங்கடா பார்ப்போம். அதிமுக ஆதரிச்சதுன்னு சொன்னீங்கல்ல, தம்பிதுரை ஆதரிச்சாருன்னு சொன்னீங்கல்ல, அதுல ஒரு வார்த்தை மதுரையில இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் அரிட்டாப்பட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கான்னு காட்டு நீ. மதுரை டங்ஸ்டன் சுரங்கம்னு இருக்கான்னு காட்டு நீ. அப்போ ஒத்துக்கிறோம்டா, பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம்டா. அப்போ அந்த வார்த்தையே இல்லாத போது, மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் என்ற வார்த்தையே இல்லாத போது, அதை நீங்க அந்த சுரங்கத்தை ஆதரிச்சு அதிமுக வாக்களிச்சது, ஆதரித்து அதிமுக பேசுனது, தம்பிதுரை ஆதரித்து பேசினாரு, நீங்க அவதூறு பரப்புறீங்க, சட்டமன்றத்துல உட்காந்துட்டு பொய் சொல்றீங்கன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் தமிழக முதல்வர், எதிர்கட்சி தலைவர்கிட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் பொய் பேசுனதுக்கு. இது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி 2022ல மெரினா பீச்ல குதிரை ஓட்டின ஒரு விக்னேஷ் என்றவனை அடிச்சு லாக்அப்ல சாவடிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் செத்துட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதை தமிழக முதல்வர் இது லாக்அப் டெத் இல்லைன்னு அன்னைக்கே 2022ல பொய் சொன்னாரு சட்டமன்றத்துல. அன்னைக்கே பகிரங்க மன்னிப்பு அவரை கேட்க வச்சிருக்கணும். இன்றைக்கு அதிமுகவினர் இதை சும்மா விடக்கூடாது. திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். எதிர்கட்சிகள்கிட்ட சட்டமன்றத்துல பொய் பேசுனதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அதிமுகவினர் சும்மா விடக்கூடாது, எடப்பாடி அவர்களும் சும்மா விடக்கூடாது. ஒரு வார்த்தை அந்த மசோதாவுல, அந்த சுரங்க கனிம வள சட்ட திருத்த மசோதா சொல்றீங்கல்ல, இந்த ஐடிவிங்கெல்லாம் கத்துறீங்கல்ல, ஒரு வார்த்தை மதுரையின் டங்ஸ்டன் சுரங்கம், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் ஒரு வார்த்தையை காட்டுங்கடா பார்ப்போம். அப்ப தம்பிதுரை அவர்கள் மிக தெளிவாக விளக்கம் கொடுத்துறாரு, பாருங்க அந்த விளக்கத்தை.
நான் பேசியது ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும் பொழுது கனிம வள சட்டங்களை கொண்டு வரும் பொழுது, திட்டங்களை திருத்தி கொண்டு வரும் பொழுது அன்று இருந்த நிலவரம் வேறு. யூபிஏ அரசாங்க காலத்தில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் அரசாங்கம் திமுகவும் அதற்கு முன்பு இந்த சட்டம் வருவதற்கு முன்பு கனிம வளங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்தார்கள். அப்பொழுது ஏலம் என்ற ஒரு முறை இல்லாமல் தனியாருக்கு தாரை வார்த்த காரணமாக நிலக்கரி ஊழல் என்ற மாபெரும் ஊழலை நீங்கள் டிவி எல்லாம் வெளிப்படுத்தியது அந்த நேரம் உங்களுக்கு தெரியும். எப்படி 2G spectrum ஊழல் வந்ததோ அதை போல் கோடிக்கணக்கான பணத்தை, லட்சக்கணக்கான பணத்தை சுரங்கங்களை தருவதன் மூலமாக யூபி அரசாங்கம், திமுகவும் காங்கிரஸ் அங்க வைத்த அந்த அரசாங்கம் தவறான மொழியில் அவர்கள் எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்தார்கள். இதனால் நாட்டிற்கு பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. அதை தீர்ப்பதற்காக, தவிர்ப்பதற்காக மோடி அரசாங்கமானது 2023 கொண்டு வந்த சட்டமானது ஏல முறையில் கனிம வளங்களை தர வேண்டும் என்று சட்டம் வரப்பட்டது. அப்படி வரும்பொழுது நான் பேசியது, முன்பு யூபி அரசாங்கம் நடந்த ஊழலை தடுக்க வேண்டும் என்றால் தனியாருக்கு நேரடியாக உரிமங்கள் கனிம வளங்கள் தரக்கூடாது, ஏல முறைகள் வர வேண்டும் என்பதை நான் வரவேற்கிறேன் என்று பொதுவாக சொன்னேன். நான் மதுரையில் அதிராம்பட்டியில் மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு ஏலம் விடுவதற்கு உரிமை தர வேண்டும் என்று எக்காரணத்தை கொண்டு எந்த நேரத்தில் பேசியது கிடையாது.
பாத்தீங்களா எதுக்காக அந்த சட்ட மசோதாவை ஆரம்பிச்சாங்கனாக்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சுரங்கங்களை ஏல முறை இருக்குல்ல, ஏல முறையே கிடையாது. அப்போ இவங்களுக்கு யார் விருப்பப்படுறாங்களோ, யார் வந்து கேட்கிறாங்களோ, யார் ஒப்பந்த புள்ளி கொடுக்குறாங்களோ முன்னுரிமை அடிப்படையில் அவங்களுக்கு சுரங்கத்தை ஒதுக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி சரியான முறையா இருக்கும்? அப்ப பாஜக ஆட்சிக்கு வந்தது பிறகு ஏல முறையை கொண்டு வராங்க 2023. அந்த இதற்கு முன்னாடி இருந்த முறை சரியில்லை, அது வந்து தனக்கு தேவையானவங்களுக்கு கொடுக்கிற மாதிரி ஆயிடும். அப்ப ஏல முறை என்பதா இந்திய அளவுல ஒப்பந்த புள்ளிகளை கோரி யார் அதிகம் ஏலம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு ஒப்படைப்பது என்பதுதான் சரியான முறை. அப்ப ஏல முறையை நாம கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் அந்த சட்டத்திருத்தத்துல மசோதா கொண்டு வரப்படுது. அது மட்டும் இல்லாமல் 29 கனிம வளங்கள், அரிய வகை கனிம வளங்களை வெட்டி எடுப்பதற்கான அனுமதியும் அதுலதான் பெறப்படுது. அது வந்து மதுரை டங்ஸ்டன், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் இல்ல, இந்தியா முழுவதும். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும். இப்ப இதே இன்னைக்கு நம்ம ஏன் நம்ம எதிர்க்கிறோம் அரிட்டாப்பட்டியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வர்றதுக்கு? அது ஒரு பல்லுயிர் சூழலியல் மண்டலம், தொல்லியல் களம் என்பதால் தான் எதிர்க்கிறோம். இதே ஒரு கட்டாந்தரையில ஒரு யாருக்குமே பயன்படாத நிலத்துல அந்த கனிம வளம் இருந்துச்சுனாக்க அதை எடுப்பதற்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? குடியிருப்பு பகுதி இல்லாத இடத்துல யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? அப்ப இந்தியா முழுவதும் இந்த 29 கனிம வளங்களை வெட்டி எடுப்பதற்கான சட்ட திருத்தமும், அது மட்டும் இல்லாமல் ஏல முறை கொண்டு வருவது. இதுக்கு முன்னாடி இருந்து மோனோபொலியா யாராவது இப்போ ஒரு நிறுவனம் இருக்கா, அப்ப காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் போய் கேட்டாக்க அந்த சுரங்கத்தை தூக்கி கொடுத்துறாங்க. அப்ப இந்த மாதிரி நடைமுறை தான் இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி கிடையாது.
ஏல முறை அறிவிப்பாங்க, எவனுக்கு தெம்பு இருக்கோ எவன்கிட்ட பணம் இருக்கோ அவன் அதிக ஏலம் கொடுத்து வாங்கிக்கலாம். அப்ப இந்த ஏல முறை தானே சரியானது. நமக்கு பாஜக மேல 1000 விமர்சனங்கள் இருக்கலாங்க, பாஜக மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கு. அதுக்காக அவர்கள் கொண்டு வரக்கூடிய நல்ல திட்டங்களையும் எதிர்ப்பது என்பது முட்டாள்தனம். அப்ப இந்த ஏல முறை என்பது சரியானது. அதைத்தான் அதிமுகவினுடைய தம்பிதுரை அவர்கள் மாநிலங்களவையில ஆதரிச்சு பேசினாரு. ஏல முறை என்பதுதான் சிறந்தது, இதுதான் போட்டிகளை உருவாக்கும், இதுதான் லாபத்தை தரும் அப்படின்னு அதற்காக தான் அறிவிக்கிறாங்க. ஆனா இந்த திருட்டு திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மசோதாவில் இருக்கக்கூடிய பார்ட் டி அந்த பேஜை எடுத்துட்டு வந்து ஆன்லைன்ல இணையத்துல போட்டு அதுல டங்ஸ்டன் என்ற அந்த வார்த்தையை கோடிட்டு காட்டி, பாத்தீங்களா மதுரையில இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டியில இருக்கக்கூடிய சுரங்கத்துக்கு அதிமுக ஆதரவு அளிச்சு பேசுனுச்சு, அதிமுக ஆதரவா வாக்களிச்சிருச்சு அப்படின்னு பொய்ய பரப்பிட்டு இருக்கானுங்க. ஏண்டா அந்த டங்ஸ்டன்ற ஒரு வார்த்தையை கோடிட்டு காட்டுறியே, அதுல 29 தனிமங்கள் இருக்கே, அந்த போட்டோ போடுறேன் பாருங்க, 29 தனிமங்கள் இருக்கு. அந்த 29 தனிமங்களை எங்க பார்த்த? சரி, அந்த பேஜ்ல மதுரை டங்ஸ்டன், மதுரை அரிட்டாப்பட்டி, அரிட்டாப்பட்டி சுரங்கம், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கான்னு காட்டு. அப்போ இன்னைக்கு அதிமுகவின் மீது சும்மா உக்காந்துக்கிட்டு திமுக கிட்ட எச்சி எலும்பு பொறுக்கிட்டு அதிமுக மீது அவதூறு பரப்பிட்டு போவீங்க, எதிர்கட்சி தலைவர் மீது அவதூறு பரப்பிட்டு போவீங்க. நாங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கன்னா சொம்பைகளா? தமிழக முதல்வர் பகிரங்க மன்னிப்பு கேட்கணுங்க. தமிழக முதல்வர் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் அவையில இருக்க 234 உறுப்பினர்கள்ட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அவையில பொய் சொன்னதுக்கு. இதுக்கு முன்னாடி 2022 விக்னேஷனுடைய லாக்அப் டெத்துக்கு பொய் சொன்னீங்க. அன்னைக்கே உங்களை பிடிச்சி ஒரு நெறி நெரிச்சிருந்தாக்க இன்னைக்கு இந்த பொய்யை நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் சார். அதிமுக என்றைக்குமே மக்கள் நலனோடு இருந்தது, மக்கள் கூட இருந்திருக்கு. இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு 2024 பிப்ரவரி மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் காலக்கெடு கொடுத்திருக்கு. ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கல, ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல. இன்றைக்கு ஏலம் வந்து எடுத்ததுக்கு அப்புறம் மக்கள் போராட்டம் பண்றாங்கன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சு பேசுறீங்க. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு அதிமுக தொடரும் இந்த வீடியோவை நிச்சயம் பார்க்கணும். எவனாவது இணையத்துல இந்த மாதிரி பொய்யை பரப்புனாலும் போய் பதிலடி கொடுங்க. இணையத்துல உடனடியாக பதிலடி கொடுங்க. நீங்க சொல்றது பொய்டா, இதாண்டா நடந்த விஷயம், இதாண்டா அந்த மசோதால இருக்கு, இதுக்காக தாண்டா தம்பிதுரை ஆதரிச்சு பேசினாரு, அதிமுக ஆதரிச்சது. இதுக்கு முன்னாடி இருந்தது ஏலம் விடாம தெரிஞ்சவங்களுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. அப்ப 2023 அந்த சட்ட திருத்த மசோதால ஏலம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்ததால தான் அதிமுக அதை ஆதரிச்சது. டங்ஸ்டன் உலோகம் மட்டும் கிடையாது, 29 தனிமங்கள் அப்படின்னு அரிய வகை 29 தனிமங்கள் அப்படின்னு அடிச்சு பேசுங்க. இவனுக்கு வாங்குற பணத்துக்கு மேல குவிட்டு இருக்கானுங்க, அவதூறு அள்ளி பரப்பிட்டு இருக்கானுங்க இன்னைக்கு அதிமுக மேல. இனியும் அதிமுக தொண்டர்கள் நீங்கள் பொறுத்து இருந்தீங்கன்னாக்க, இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்காமல் இருந்தீங்கன்னாக்க 2026 போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. களத்துல இறங்கிட்டீங்க, இந்த மாதிரி பொய்யை எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் கிழிச்சு தொங்க போடுங்க. அப்பதான் அதிமுக நிச்சயம் 2026 இடம்பெறும். இன்னைக்கே மக்கள் வந்து இந்த திமுக இரட்டை வேடத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, திமுகவை ஓரம் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நிச்சயம் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் அமையும். உடஞ்சு போன அந்த 16 கோடி பாலத்தையும் எடப்பாடி கட்டி தருவாரு, இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தையும் ஓட ஓட விரட்டி அடிப்பாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விவசாயி, விவசாயியின் மகன்.
ஸ்டாலின் மாதிரி அரசியல்வாதியினுடைய மகன் கிடையாது, விவசாயியினுடைய மகன். அவருக்கு தெரியும் மீத்தேன் நாசகார திட்டத்தை கொண்டு வந்தது திமுக, ஸ்டாலின். அதை தடுத்து நிறுத்தும் வண்ணம் அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் சூழல் மண்டலமாக அறிவிச்சது ஐயா எடப்பாடியார் அவர்கள். அப்ப யாருக்கு உங்க வாக்குன்னு தெரிஞ்சுங்க பொதுமக்களே. இந்த திமுக அவர்கள் சட்ட சபையிலே பொய் பேசுறானுங்க, அப்ப இணையத்துல எவ்வளவு பொய் பேசுவானுங்க, அதை இந்த தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணும், அதிமுக தொண்டர்கள் தெரிஞ்சுக்கணும். அதிமுக தொண்டர்கள் களத்துல இறங்கி அடிக்கணும். நன்றி.